சிறுநீரகம் ஆழ்ந்து மெய்யுணர்த்தும் தரவு எது? இந்த கேள்வியை புரிந்துக்கணும் முதல்ல. சிறுநீரகம் மெய்யுணர்த்தும் அப்படின்னா நம்ம உடம்புக்கு எது தேவையோ அதனை உணர்த்துவது தான் மெய். உடம்புக்கு எந்தெந்த பொருள்கள் எவ்வளவு தேவை, அதனுடைய அளவீடுகள் என்ன, நீர் எவ்வளவு இருக்கணும், உப்பு சத்துக்கள் எவ்வளோ இருக்கணும், இதெல்லாமே சிறுநீரகம் வந்து மிக அழகாக அறுதியிட்டு தருகிறது. அதுதான் மெய் உணர்த்துதல் அப்படின்னு நம்ம ஒரு சொல்லாடலை இங்கே பயன்படுத்துகிறோம். மெய் உணர்த்துதல் அப்படின்றத நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம அடுத்து எந்த தரவை உடம்பில் சிறுநீரகம் மிக சிறப்பாக மெய் உணர்த்தல் செய்கிறது, அதை ஆங்கிலத்தில் சொல்கிறதா இருந்தால் the most highly regulated parameter of human physiology. அந்த தரவு அதிகமானாலோ குறைந்தாலோ அது வந்து உடம்புக்கு மிகப்பெரிய ஆபத்தாக முடியும். அவ்வளவு முக்கியமாக உடம்பு ஆழ்ந்து மெய்யுணர்த்த வேண்டிய அவசியத்தை பெற்றது எது? குளுக்கோஸா, உப்பு சத்தா, இப்படியெல்லாம் நம்ம கேட்டுக்கிட்டே வரும்போது Body fluid osmolality அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இதுதான் most highly regulated parameter of human physiology. The kidneys controls the osmolality and volume of fluid by regulating the excretion of water and sodium chloride respectively. ரெண்டு விடயங்களை சொல்லிட்டு ரெஸ்பெக்டிவ்லின்னு சொன்னால் இதுக்கு இது பொருந்தும், அதுக்கு அது பொருந்தும்னு பொருள். அவ்வாறு நாம் பார்க்கும் பொழுது kidneys control osmolality by excretion of water. உடம்புல இருக்க நீரை வந்து வெளியில் அனுப்புறதோ அல்லது வெளியில் அனுப்பாமல் அதனை காத்து வைப்பதோ இந்த கிட்னிஸுடைய சிறுநீரகத்துடைய பணியாக ஆஸ்மோலாலிட்டியை பாதுகாப்பதாக உள்ளது. ஆஸ்மோலாலிட்டிங்கிறது என்னன்னு முதல்ல பார்த்துடலாம். நம்ம ரத்தத்தில் சோடியம்னு சொல்லுவோம். இந்த உப்புகளும் பிற வகையானவையும் சேர்ந்து நீரில் அந்த இரத்த நாளங்களுக்குள் அந்த நீர் தன்மை இருக்க வைப்பது தான் ஆஸ்மோலாலிட்டின்னு சொல்லுவோம். உதாரணமாக நம்ம ஒரு கல்யாணத்துக்கு போகிறோம், நிறைய ஜூஸ் குடிக்கிறோம், குடிக்கிறாங்க, ஃப்ரீயாக கொடுக்குறாங்க, ஜூஸாக கொடுக்குறாங்க, குடிச்சிக்கிட்டே இருக்கோம், ஒரு லிட்டரு குடிச்சிடுறோம் ஃப்ரீயாக கிடைக்குதுங்கிறதுனால. இப்போ நம்மளுடைய ஆஸ்மோலாலிட்டி என்ன ஆகும், அந்த உப்பு உடைய அளவு இருக்கும், பட் ஆனால் தண்ணி நிறையா வந்ததுனால அப்படியே குறைஞ்சிருது. அப்போ இந்த ஆஸ்மோலாலிட்டி ஒரு மாற்றத்தை பெறுது. இப்போ உடனே நம்ம என்ன செஞ்சாகணும், நாம் நாம் என்ன செய்கிறோம், உடம்பு செய்ய ஆரம்பிச்சிடும். நீங்கள் போய் ஒரு கல்யாண மண்டபத்தில் நிறைய சாப்பிட்டீங்க, அந்த வந்து கொண்டு வந்து கொண்டு வந்து கொடுக்குறாங்க, குடிச்சிட்டிங்க. அடுத்த ஹாஃப் அன் ஹவரில் உங்களுக்கு யூரின் வரும். இது என்ன பண்ணுதுன்னா அந்த உடம்பு வந்து அதை பார்க்குது, ஆஸ்மோலாலிட்டி குறையுது, ஏன்னா நீர் அதிகமாயிடுது, உப்பு உடைய அளவை விட நீர் அதிகமாகுது. இப்படி இருக்கிறது நல்லதில்லை. உடனே அந்த நீரை வந்து கிட்னி கிட்ட சொல்லி வெளியில் அனுப்பிச்சிருப்பான்னு சொல்லுது. சரி, இப்போ நீங்கள் ஒரு பாலைவனத்தில் போய் மாட்டிக்கிட்டீங்க, கா தண்ணி இல்லை குடிக்கிறதுக்கு, ரொம்ப கஷ்டமான சூழல். இப்போ உங்களுடைய உடம்புல இருக்கக்கூடிய அந்த ஆஸ்மோலாலிட்டி, அந்த அந்த தண்ணி வந்து வெளியில் போகுது, வியர்வைனாலையும் மற்றதுனாலையும் உங்களால் கட்டுப்படுத்த முடியல. அப்போது என்னென்னா அந்த அந்த தண்ணி வெளியில் போக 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 ஆஸ்மோலாலிட்டி அதிகமாகுது. உப்பின் அளவு உப்பின் அளவு ஏன் அதிகமாகுதுன்னா நீர் குறையிறதுனால. ஸோ இப்போ உடனே உங்களுக்கு என்ன வரும்? தாகம் வரும். எப்படியாவது தண்ணி குடிக்கணும்னு குடித்த உடனே அந்த உப்புடைய அளவை வந்து அதை டைல்யூட் பண்ணும் அந்த தண்ணி. அப்போ நமக்கு நல்லா இருப்போம். இப்போது இந்த ஆஸ்மோலாலிட்டின்னா புரிஞ்சுக்கிட்டீங்க இல்லையா? அப்போ இந்த ஆஸ்மோலாலிட்டியை மெயின்டைன் பண்ணணும்னா இந்த நீரை வந்து வெளியில் அனுப்புறது அனுப்பாததுங்கிறது வச்சுக்கணும். அடுத்து வால்யூம் ஆஃப் பாடி ஃப்ளூயிட், எவ்வளவு நீர் நம்ம உடம்புல இருக்குங்கிற வால்யூமை வந்து சோடியம் குளோரைடை வச்சு ரெகுலேட் பண்ணுது. அந்த சோடியம் குளோரைடு நிறைய நம்ம உப்பு அப்போ சொல்லுவாங்களே, உப்பு சாப்பிட்டவன் தண்ணி குடிக்கணும்னு ஒரு பழமொழி தமிழில் இருக்கும். உப்பு சாப்பிட்டிங்கன்னா தண்ணி குடிக்கணும். ஹோட்டல் முதலாளிகள் எப்படி சம்பாதிக்கிறாங்க, குறிப்பாக இந்த மல்டிப்ளெக்ஸு சினிமா தேட்டர்லாம் இருக்கு இல்லையா, அவன் எப்படி சம்பாதிக்கிறான் அப்படின்னா ரொம்ப சிம்பிள். அவன் ஒரு எக்கானமியில் இருக்கிறவங்க, ஆனால் அவங்களுக்கு நிறைய பயாலஜி தெரியும். அவன் என்ன பண்ணுறாங்கன்னா, உங்களுக்கு வந்து நிறைய சிப்ஸு இந்த மாதிரி ஐட்டமாக விற்பாங்க. அதில் உப்பு போட்ட சிப்ஸு நிறைய இருக்கும். ஸோ நம்ம போன உடனே சிப்ஸை வாங்கிடுவோம். சிப்ஸை வாங்கி சாப்பிடும் போது நமக்கு தாகம் வரும். ஏன்னா உப்பு நிறையா உடம்புல போகுதுன்னா அந்த உப்பை ஈக்குவலைஸ் பண்ணுறது தண்ணி வேணும். அப்போது நான் சிப்ஸை மட்டும் வாங்கிக்கிறேன்னு சொன்னவன் கொஞ்சம் நேரம் கழித்து ஒரு கூல்ட்ரிங்க்ஸும் வாங்கி குடிப்பான். ஸோ சிப்ஸு விற்றதுலேயும் காசு, கூல்ட்ரிங்க்ஸ் விற்றதுலேயும் காசு. ஸோ இதுதான் வந்து மல்டிப்ளெக்ஸில் நம்ம போனால் நம்மளையும் அறியாமல் நம்ம செலவு பண்ணுறதுக்கான காரணம். இதுதான் நிறைய பேர் பயந்துக்கிட்டு வீட்டிலேயே ஓ ஓடிடியில் படம் பார்த்துட்டு சைலண்ட்டாக இருக்காங்க. இதுதான் ஒரு point. So kidney controls osmolality and volume of body fluid by regulating excretion of water. ஆஸ்மலாலிட்டின்னு வரும்போது வாட்டர் அண்ட் வால்யூம் ஆஃப் ஃப்ளூயிடுங்கிறப்போ சோடியம் குளோரைடு. ஸோ முக்கியமாக இந்த காணொலியில் நம்ம பார்க்குறது என்னென்னா, சிறுநீரகம் ஆழ்ந்து மெய் உணர்த்தும் தரவு body fluid osmolality, the most highly regulated highly regulated parameter of human physiology. இது மட்டும் கொஞ்சம் மேலே கீழே போச்சுன்னா அது ரொம்ப ஆபத்தை கொடுக்கும். அதனால் ஆஸ்மலாலிட்டியை பார்த்துக்கிறதுல ரொம்ப அழகாக ஹைலி ரெகுலேட்டட், ரொம்ப சிறப்பான முறையில் அதை ரெகுலேட் பண்ணது மனித உடம்பு, கட்டுப்படுத்துகிறது, தன்னுடைய கட்டமைப்புக்குள் வைத்துள்ளது, அதன் மீது கவனம் செலுத்துகிறது. இதை நம்ம இன்றைக்கி படித்தோம். நன்றி, வணக்கம். நான் டாக்டர் semmal.